கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதனால் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை நெகேமியாவின் புஸ்தகத்தில் எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்களுடைய பெலன் என்று சொல்லி இங்கே இந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்களுடைய பலன் என்று சொன்னால், மகிழ்ச்சியாக இருப்பது என்பது ஒரு கடினமான ஒரு காரியம். கர்த்தருக்குள்ளே நம்ம இருந்தால் தான், நம்முடைய பலன் கர்த்தரை சார்ந்து இருந்தால் தான் நாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இல்லைன்னு சொன்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாத ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏதாவது ஒன்று நம்மை சோர்வடைய பண்ணக்கூடிய, ஏதாவது ஒன்று நம்மை வருத்தப்பட வைக்கக்கூடிய நிகழ்வுகள் தொடர்ந்து நம்மளை சுற்றி நடந்து கொண்டே இருக்கக்கூடிய காரியமாக இருக்கிறது. எனவே தான் நீங்கள் சொல்லும்போது கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்களுடைய பலன் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. எனவே இந்த உலக சூழ்நிலைகள் மத்தியிலே பலவிதமான காரியங்கள் நம்மை சுற்றிலும் நடந்து கொண்டிருக்கிறது. சில வேளை நம்மளை வருத்தப்படுத்தக்கூடிய காரியமாக இருக்கிறது. நாம் ஆபகூக் மூன்றாம் அதிகாரத்தில் நாம் பதினேழாம் வசனம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கும்போது பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, அத்திமரம் துளிர்விடாமற் போனாலும், திராட்சை செடியில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்தில் மாடு இல்லாமற் போனாலும், இல்லாமல் போய்விட்டது எல்லாமே. பதினெட்டாம் வசனம், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று சொல்லக்கூடிய காரியத்தை அங்கே எழுதி வைத்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, யோபனுடைய வாழ்க்கையை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், ஒன்றும் இல்லாமல் போய்விட்ட நிலையிலும் அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே சொன்ன காரியம், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அந்த விசுவாசம் அவருக்குள்ளே காணப்பட்டதுனால தான் அந்த வாழ்க்கையை அந்த நிலையிலும் கர்த்தருக்குள்ளாய் வாழ முடிந்தது. நாம் கர்த்தருக்குள்ளே வாழ வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், என் தேவன் உயிரோடு இருக்கிறார், நான் ஆராதிக்கிற தேவன் உயிருள்ள தெய்வம் என்று சொல்லக்கூடிய அந்த விசுவாசம் நமக்குள்ளே இருந்தால்தான் எந்த சூழ்நிலையிலும் நான் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சியாக நம் வாழ்க்கையின் ஓட்டத்தை ஓட முடியும். எனவே தான் இங்கே நெகேமியா எட்டு பத்தில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்களுடைய பலன். உலக பிரகாரமான காரியங்கள் எல்லாம் நம்மை சோர்வடைய பண்ணி கொண்டிருக்கும். உலக பிரகாரமான காரியங்கள் எல்லாம் நம்மை முற்றிலுமாய் வேதனைப்படுத்தின ஒரு காரியமாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு காரியம், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் நிச்சயமாக என்னை கைவிட மாட்டார். எப்படியாவது என்னை நான் எந்த பாதாளமான நிலையில் இருந்தாலும், நான் ஆழ்கடலின் ஆழத்தில் இருந்தாலும் என்னை தூக்கி எடுப்பார்னு சொல்லக்கூடிய அந்த நிச்சயம், அந்த உயிருள்ள தெய்வத்தின் மேலே நாம் வைத்து வாழுகிற வாழ்க்கை தான் நமக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும். எனவே இந்த காலை வேளையில் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் நமக்கு யார் உதவி செய்வார்கள், இவ்வளவு நெருக்கப்பட்ட நிலைக்குள்ளே போய்விட்டோமே, எல்லாவற்றிலுமே நமக்கு குறைவு உண்டாகிவிட்டது, இல்லை என்று சொல்லக்கூடிய காரியம்தான் அநேக காரியத்தில் காணப்படுகிறது. இருக்கு என்று சொல்லக்கூடிய காரியம் எதையும் சொல்லுவதற்கே இல்லையே. இந்த நிலையில் யார் எனக்கு உதவி செய்ய முடியும்? யார் என்னை தப்புவிக்க முடியும்? யார் என்னை தூக்கி எடுக்க முடியும்? யார் என்னை மேன்மைப்படுத்த முடியும்? யார் என்னை ஆசீர்வதிக்க முடியும் என்று சொல்லி பல விதத்தில் பல காரியத்தில் நீங்கள் கலங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இருக்கலாம். இந்த நெகேமியா சொன்ன வார்த்தையின்படி கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த அதுவே உங்கள் பலனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், உங்கள் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், இயேசு மரித்து உயிர்த்தெழுந்து ஜீவிக்கிறார் என்பதை நீங்கள் இந்த நெருக்கமான சொல்ல ஆணித்தரமாக விசுவாசித்தீர்னு சொன்னால், இந்த காலையில் அவருடைய பலன் உங்கள் வாழ்க்கையில் கடந்து வரும். நிச்சயமாக உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். நீங்கள் வாழ்ந்திருக்கும்படியான காரியத்தை செய்வார். இந்த விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். அப்பா, இந்த காலை வேளையில் நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த அருமையான கர்த்தாவே நேரத்துக்காக சோதரிக்கிறோம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க கர்த்தாவே, இன்றைக்கு எங்களுக்கு ஒரு காரியமே கிடையாது. எதுவுமே எங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களே இல்லாத நிலையில் காணப்படுகிறது. எல்லாம் எங்களை விட்டு கடந்து போய்விட்டது, இழந்து போய்விட்டோம். எங்களை விட்டு எல்லா எங்களுடைய வாழ்க்கை நன்மைகள் அற்று போய்விட்டது. ஆனால் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் இந்த காலையில் நீங்கள் கற்றுக் கொடுத்தீர்கள், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை. அப்படியே கர்த்தாவே, எல்லாமே இல்லை என்று சொன்னாலும் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய இந்த சத்தியத்தை நாங்கள் கர்த்தா மீண்டுமாய் இந்த நெருக்கமான சூழ்நிலை மத்தியிலே, கஷ்டமான சூழ்நிலை மத்தியிலே, உதவியற்ற இந்த சூழ்நிலை மத்தியிலே நாங்கள் அறிந்து கொள்ளும்படியான எங்களுக்கு கிருபை செய்திருக்கிறீர். நாங்களும் கர்த்தாவே இதனால் விசுவாசத்தோடு யோபு சொன்னது போல, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், எல்லாம் என்னை விட்டு கடந்து போய்விட்டாலும் என் மீட்பர் என்னோடு இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார், அவர் பார்த்துக்கொள்வார் என்று சொல்லக்கூடிய இந்த நிச்சயம் காணப்பட்டது. அதே போல் நாங்களும் இந்த காலத்தில் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், எந்த சூழ்நிலையில் எப்படிப்பட்டதாய் காணப்பட்டாலும் சரி, எது அற்று போனாலும் சரி, எது இல்லாமல் போனாலும் சரி, என் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார், அவர் பார்த்துக்கொள்வார் என்று சொல்லி நாங்கள் உடைய சமூகத்தில் பலனடைய கிருபை செய்தற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வெட்டுக்கிளிகளும் பச்சைக்கிளியும் பட்சித்த வருஷத்தின் பலனை திரும்ப கொடுக்கிற தெய்வமே, அப்படியாய் கர்த்தா யோபு தான் இழந்த எல்லாற்றையும் திரும்ப ரெட்டிப்பாய் பெற்றுக்கொள்ளும்படியான அருள் செய்த தெய்வமே, அப்படியா என்னென்ன காரியத்தில் என்னென்ன சூழ்நிலை நெருக்கப்பட்டு இழந்து போன நிலையில், நஷ்டப்பட்ட நிலையில், தொழிலை இழந்து, வியாபாரத்தை இழந்து, வேலையை இழந்து கர்த்தாவே பல விதத்தில் கண்ணீர் வடித்து கொண்டிருக்க பிள்ளைகள் வாழ்க்கையில் இன்றைக்கு திரும்ப பெற்றுக்கொள்ளுகிற ஒரு நாளாய் இன்று முதல் மாறட்டும் அப்பா. அப்படி ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.
உங்கள் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். நீங்கள் எதை இழந்திருந்தாலும் அதை திரும்ப அவர் கொடுக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஏன்னா நீ ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன். விசுவாசத்தோடு அவர் நோக்கி பாருங்கள், உங்கள் முகங்களை பிரகாசிக்க முடியாது செய்வார். God bless you.